அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போட்டுருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேலைக்கிழமைங்க. வேலைக்கிழமைனாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது குபேரர் தான். பொதுவாக செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியை நம்ம வெள்ளிக்கிழமை வழிபடுவோம். அப்போ வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடோடு சேர்த்து நம்ம வேலைக்கிழமை குபேரர் வழிபாடுன்னு செய்யும்போது நமக்கு செல்வமும், அதாவது வற்றாத ஒரு செல்வ நிலை இருக்கும். ஒரு சுகமான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படுங்க. மகாலட்சுமி சுக்கிர பகவான் அருளோடு நமக்கு குபேரர் அருளும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை குபேரர் வழிபாடை செய்யலாங்க. வீட்டிலே எளிமையான முறையில் நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். அதுவும் முக்கியமாக இந்த இலையில வந்து தீபம் ஏற்றும் போது, அது என்ன இலைன்னு சொல்கிற வீடியோவில், அந்த இலையை வச்சு நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு வந்து வற்றாத ஒரு செல்வ நிலை ஏற்படுங்க. இந்த குபேரர் வழிபாட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணி வரை குபேர வழிபாடு நம்ம செய்யலாங்க. இது எப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை ரூமில் நீங்கள் வந்து குபேரர் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா சரி, குபேரர் விளக்கு இல்லாட்டா பரவாயில்ல, பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. வேறு என்ன விளக்கு இருக்கோ, மண் அகல் விளக்குனாலும் சரி, ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பாளத்தட்டு முக்கியமாக வந்து செம்பில் இருக்கலாம், பித்தாளையில் இருக்கலாம், ஆனால் சில்வரில் மாத்திரம் இருக்கப்படாதுங்க. அந்த தட்டை எடுத்துக்கோங்க. வெள்ளித்தட்டாக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அந்த தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டை நல்லா தொடச்சி அதில் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு மருதாணி இலையை பரப்பி வைங்க. மருதாணி இலையை பரப்பி அதுக்கு மேலே கொஞ்சம் நாணயம் நாணயங்கள்லாம் போட்டுக்கோங்க. அதாவது நமக்கு வந்து குபேரருடைய நாணயங்கும்போது அது அஞ்சு ரூபா நாணயம்னு சொல்லுவோம். அந்த நாணயங்கள் எல்லாம் போட்டுட்டு அது மேலே நீங்கள் உங்கள் வீட்டில் குபேரர் விளக்கு இருந்தால் அது மேலே வச்சு அதுக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்க. முக்கியமாக நெய் ஊற்றும் போது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நெய் ஊற்றி பச்சை திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கிழக்கு முகம் பார்த்து ஏற்றிட்டு மனசார குபேரரை வழிபாடு செய்யுங்க. குபேரருக்கு நெய்வேத்தியமாக அவருக்கு பிடிச்ச பால் பாயாசம் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைங்க. ஒன்றுமே இல்லைன்னா அவல் பொரி வச்சு ரெண்டு வா வாழைப்பழம் வச்சு வெற்றிலை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு தூப தீபம் எல்லாம் காணிங்க. காணிக்கும் போது மனசார வழிபாடு செய்யுங்க. அதாவது செல்வ நிலைக்கு பொதுவாக வந்து குபேரரோட அருள் இருந்தாலே நமக்கு செல்வ நிலை பெருகும். குபேரரோட மகாலட்சுமி அருளும் சேர்ந்து இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மருதாணி செடி வந்துங்கிறதே மகாலட்சுமியோட அம்சம் தாங்க. அந்த மருதாணி இலையை வச்சு நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு வந்து சகல வித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த நெய் மரனோட சேர்த்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு டைமண்டு கற்கண்டும் பச்சை கற்பூரமும் அந்த விளக்கில் போட்டுக்குங்க. போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த வீடே நல்லா அப்படி ம நறுமணமாக இருக்குங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றி தூப தீபம்லாம் காட்டி மனசார வழிபாடு செய்யுங்க. இந்த பொதுவாக மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு எல்லாம் கூட அந்த தட்டில் வச்சுருக்கீங்களா மருதாணி இலை, அந்த இலையில சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், மருதாணி இலை இவ்வளவும் ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டு அது மேலே நீங்கள் விளக்கு வச்சு அந்த விளக்குக்குள்ளே டைமண்ட் கற்கண்டு பின்ன வந்து இது பச்சை கற்பூரம், நெய் ஊற்றி பச்சை திரியிட்டு நீங்கள் கிழக்கு முகமாக தீபமேற்றி, கிழக்கு முகமாகவும் தீபமேற்றலாம், வடக்கு முகமாகவும் தீபமேற்றலாம். நீங்கள் வந்து கிழக்கிலும் மகாலட்சுமி, வடக்கில் குபேரன், இது ரெண்டு இதையும் வச்சு நீங்கள் தீபமேற்றலாம். தீபமேற்றி மனசார வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து செல்வத்தையும் பணத்தையும் ஈர்த்து கொடுக்குங்க. எப்படின்னா, இந்த வியாழக்கிழமையில குபேர வழிபாடு வெள்ளிக்கிழமை எப்படி மகாலட்சுமி வழிபாடுக்கு இணையோ அதே மாதிரி இது குபேரர் வழிபாடுங்க. குபேரருக்கு தெரிஞ்ச மந்திரம் எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மந்திரம் தெரியலையா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஓம் குபேராய போற்றி, ஓம் குபேராய போற்றின்னு நீங்கள் சொன்னால் போதும். இப்படி சொல்லி நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய நமக்கு பண வரவுங்கிறது குறைவே இருக்காதுங்க. வறுமை ஒழியும், சுபகாரியம் வீட்டில் ஏற்படும். நம்ம என்னென்னலாம் செய்தோமோ அது எல்லாமே நடக்குங்க. இதை இப்படி தொடர்ந்து நீங்கள் வியாழக்கிழமை செய்யுங்க. இந்த மருதாணி இலையை நீங்கள் என்ன செய்யணும்னா வேஸ்ட் ஆக்காமல் அடுத்த நாள் இந்த மருதாணி இலையை எடுத்து நீங்கள் அரைச்சி உங்கள் கையிலே வச்சுக்கிடலாம். பொதுவாக வந்து நம்ம கைகளில் மருதாணி வைக்கும்போது நமக்கு வந்து மகாலட்சுமியுடைய அம்சமான அந்த பண வரவுங்கிறது நிரந்தரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மருதாணியை நீங்களே எடுத்து அரைச்சி உங்கள் கைகளில் வச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து சகல வித சௌபாக்கியங்களும் ஏற்படும். நமக்கு வந்து ஒரு தொழிலாகட்டும், அந்த தொழில் நல்ல முறையில் நடந்து அதிலிருந்து நமக்கு பணவரவு ஏற்படும். நம்ம வீட்டிலையுமே எந்த ஒரு சுபகாரியங்களும் நல்ல தடை இல்லாமல் நடக்கிறதுக்குள்ள ஒரு நிலை ஏற்படுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வேலைக்கிழமையும் இதை செஞ்சு பாருங்கள். செய்யும் போதே உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு வேலைக்கிழமையும் செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ வளர்ச்சி ஏற்படுதுன்னு உங்களுக்கு கண்கூடாவே பார்க்கணும் முடியுங்க. நானும் உங்களுக்காக குபேர பகவானிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகலவித செல்வ செழிப்புகளோடு சகலவித சுகபோகமான வாழ்க்கை அமையட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.